இயேசுநாதர் மெய்யாகவே இப்பொழுது எனக்குள் இருக்கிறார். அடியேன் உமது திரு சமூகத்தில் மிகுந்த பக்தி வணக்கத்துடனே சாஷ்டாங்கமாக விழுந்து உம்மை வணங்குகிறேன். நீசனாயிருக்கிற அடியேனால் உமக்கு யோக்கியமான பிரகாசத்திற்கு ஆராதனை செய்த தூய கன்னி மரியாள், சகல சம்மனசுகள், புனிதர்கள் முதலானவர்களுடைய ஆராதனைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. ஆ, என் பிரிய இயேசுவே, என் ஜீவியமே, என் மதுரமே, உம்மை எல்லாவற்றுக்கும் மேலாக நேசிக்கின்றேன். உம்மை மாத்திரம் நேசிக்கின்றேன். சுவாமி, உமக்கு எல்லாம் தெரியும். நான் உம்மை நேசிக்கிறதும் நேசியாமல் இருக்கிறதும் நீர் அறிவீர். இது மட்டும் நான் உம்மை நேசியாமல் இருந்தது மெய்தான். ஆனால் இது துவங்கி என் மரண பரியந்தம் உம்மை நேசிக்கின்றேன். புனித கன்னி மரியாயே, சகல சம்மனசுகளே, புனிதர்களே, எனக்கு சுவாமி செய்த உபகாரத்தின் பெருமை எத்தனை என்று உங்களுக்கு நன்றாய் தெரிகிறதினால் அவர்களுக்கு ஸ்தோத்திரம் செய்ய உங்களை மன்றாடுகிறேன். மட்டில்லாத சிநேகத்திற்கும் அளவில்லாத ஸ்தோத்திரத்திற்கும் பாத்திரமாயிருக்கிற இறைவா, உமக்கு சதா காலத்திற்கும் புகழ்ச்சியும் வாழ்த்துதலும் உண்டாக கடவது. நித்திய இயேசுவே, சத்திய திருச்சபையின் பேரில் இரக்கமாயிருந்து பராமரித்து காத்தருளும். தயையின் சமுத்திரமாகிய இயேசுவே, நிர்பாக்கியமான பாவிகளுக்கு இரங்கி நித்திய நரக ஆக்கினையில் நின்று அவர்களை ரட்சித்தருளும் சுவாமி. ஆண்டவரே, உமது திரு இருதய இஷ்டப்படியே என் தாய் தந்தையையும் சகோதர சகோதரிகளையும் இன்னும் நான் யாருக்காக வேண்டிக் கொள்ள வேண்டுமோ அவர்களையும் ஆசீர்வதித்தருளும். உத்தரிக்கிற ஸ்தலத்தின் ஆத்துமாக்கள் பேரில் இறங்கி நித்திய இளைப்பாற்றை கட்டளையிட்டருளும். என் இரட்சகரே, உமது இஷ்ட பிரசாதத்தினால் என் இருதயத்தில் எப்பொழுதும் வீற்றிருக்க தயை செய்யும். உமது சிநேகத்தின் நின்று என்னை பிரியவிடாதேயும் சுவாமி. ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. ஆமேன்.